வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். திங்கட்கிழமை ரயில் புறப்படும் வரை அவளை எதிர்நோக்கி கதவருகிலேயே தவமிருந்தான் ஆகாஷ். கூட்டத்தில் விழிகளை செலுத்தி அவளை தேடினான். ரயில் புறப்படும் வரை அவளை காணவில்லை. கண்கள் வலித்ததுதான் மிச்சம். ரயில் புறப்பட்டு மெதுவாக நகரத் தொடங்கியது. அப்போதும் நம்பிக்கை இழக்கவில்லை அவன். அவள் நிச்சயம் வருவாள் என்ற நம்பிக்கையோடு கதவருகிலேயே நின்றபடி கூட்டத்தில் அவள் வருகிறாளா என்று பரிதாபமாக பார்த்து கொண்டு வந்தான். ரயில் வேகம் எடுத்தது. ஸ்டேஷனை விட்டு முழுவதுமாக வெளியேறி விரைந்தது. ஒரு பெருமூச்சோடு கதவை விட்டு நகர்ந்து உள்ளே வந்து தன் இருக்கையில் அமர்ந்தவன் மனம் கனத்தது. அப்படியானால் அவள் மனதில் எதுவும் இல்லையா? வெறும் ரயில் சிநேகிதம் தானா இது? அவன் தன் சூட்கேஸை பத்திரப்படுத்திவிட்டு பேண்டிலிருந்து லுங்கிக்கு மாறினான். இருக்கையில் அமர்ந்து அன்றைய நாளிதழில் தன் ஏமாற்றத்தை கரைத்து கொள்ள முயன்றான். சற்று நேரத்தில் டிடிஆர் வந்து டிக்கெட் செக்கிங் செய்ய ஆரம்பித்தார். எதிர்பக்க மேல்பரத்தில் படுத்திருந்த உருவத்தை தட்டி எழுப்பினார். யாரது? டிக்கெட் எடுங்க ப்ளீஸ். ஹிந்தியில் அவர் குரல் கொடுத்தார். அந்த உருவம் பதிலுக்கு ஹிந்தியில் பதிலுரைத்தபடி ஆகாஷை நோக்கி கை காட்டிவிட்டு திரும்பி படுத்து கொண்டது. ஏன் சார், அவங்க டிக்கெட் உங்ககிட்ட இருக்கா? டிடிஆர் அவனை பார்த்து கேட்டார். I don't know Hindi, இங்கிலீஷில் சொல்லுங்க என்றான் ஆகாஷ். அவங்க டிக்கெட்டை காட்டுங்க என்றார். என்கிட்ட கேட்டா உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்க. சாரி, பொய் சொல்றாங்க, என் கூட யாரும் வரலை என்றான் ஆகாஷ். ஹலோ. டிடிஆர் மறுபடியும் அவளை எழுப்ப கீழே இறங்கிய உருவத்தை பார்த்ததும் ஆகாஷ் திகைத்தான். நீயா என்றான் பிரமிப்போடு. எனக்கும் சேர்த்து டிக்கெட் புக் பண்ணினதா சொன்னதெல்லாம் பொய்தானா? அவள் லேசான சினுங்களோடு கேட்க அவன் அசடு வழியே டிடிஆரை பார்த்தான். பர்சை திறந்து டிக்கெட்டை காட்டினான். டிடிஆர் ஒரு மாதிரி அவர்களை பார்த்தபடி நகர்ந்தார். நீ எப்போ வந்த? கதவருகில் இப்படியா தேவுடா காப்பாங்க? எப்பவும் லேட்டாக தான் வருவாங்களா? முன்னாடியே வந்து உள்ள உட்கார மாட்டோமோ என்றாள். நான் தேவுடு காக்கிறத நீ பார்த்துக்கிட்டு இருந்தியாக்கும், வந்து கூப்பிட வேண்டியது தானே என்றான் ஆகாஷ். அது எப்படி? அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கும் அதில்? பாவம், நான் வரலைன்னதும் முகம் தொங்கி போனதை பார்க்கணுமே என்றாள். இருந்தாலும் உனக்கு இவ்வளோ அழுத்தம் ஆகாது, என் அவதியை ரசிச்சு பார்த்தியாக்கும் என்றான். இந்த மாதிரி காட்சி இனிமே கிடைக்குமா? அப்படியா? என்னை அலைக்கழிச்சதுக்கு உனக்கு தண்டனை உண்டு என்றான். என்ன தண்டனை என்றாள் சுஜி. சென்ட்ரல்ல இறங்குற வரைக்கும் உன்னோட ஒரு வார்த்தை கூட பேச போறதில்லை. பார்க்கலாமா? உங்களால முடியாது, தோத்துடுவீங்க என்றாள். நிச்சயம் பேச மாட்டேன் என்றான் ஆகாஷ். பார்ப்போம். அவள் தன் லெதர் பேக்கை திறந்து ஒரு ஆங்கில நாவலை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். அவன் தன் கையில் இருந்த நாளிதழால் அவளை மறைத்து கொண்டு வெளியில் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். மறுநாள் மதியம் உடன் பயணித்த இருவர் நடுவில் ஒரு ஸ்டேஷனில் இறங்கிக் கொள்ள ஆகாஷும் அவளும் தனித்து விடப்பட்டார்கள்.
அவன் அவள் பக்கம் கூட திரும்பவில்லை. அவளும் அதை சட்டை செய்யாதது போல் தன் பையில் இருந்த ஒரு பிஸ்கெட் பொட்டலத்தை எடுத்து பிரித்து சாப்பிட ஆரம்பித்தாள். 10 நிமிடம் கூட ஆகியிருக்காது. பிஸ்கெட் பொட்டலம் நழுவி கீழே விழ அவள் ஒரு பக்கமாய் மயங்கி சரிந்தாள். ஆகாஷ் பதறிப்போய் அவளை பார்த்தான். என்னாச்சு சுஜி? சட்டென்று எழுந்து வந்து அவளை தூக்கி மடியில் போட்டுக்கொண்டான். என்னாச்சு? அவளை தட்டி எழுப்ப முயன்றான். அவள் துளியும் அசையவில்லை. தன் வாட்டர் பாட்டிலை திறந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அவள் முகத்தில் அடித்தான். சுஜி, என்னாச்சு? நான் பேசுறது கேட்கிறதா? பதறியபடி கேட்டான். அவள் முணங்கியபடி லேசாக கண்ணை திறந்து அவனை பார்த்துவிட்டு மீண்டும் மூடிக்கொண்டாள். தண்ணி வேணும் ஈனஸ்வரத்தில் முணங்கினாள். என்ன செய்து சுஜி? அவன் கொஞ்சம் தண்ணீரை எடுத்து அவள் வாயில் ஊற்றினான். என்னமோ செய்யுது ஆகாஷ், தொண்டையெல்லாம் எரியுது என்றாள். என்ன பிஸ்கெட் அது? எங்க வாங்கின? நல்ல கடையில தான், பிஸ்கெட்லலாம் மிஸ்டேக் இல்லை. அப்புறம்? தெரியல, வாந்தி வராப்புல இருக்கு என்றாள். எழுந்திரி, நான் கூட்டிட்டு போறேன் என்றான் ஆகாஷ். அவள் எழுந்திருக்க முயன்று முடியாமல் மறுபடியும் மயங்கி அவன் தோளில் சாய அவன் பதறி போனான். அவளை சரியாக படுக்க வைத்துவிட்டு என்ன செய்வதென்று புரியாமல் திகைத்து போய் பார்த்தான். அவளிடமிருந்து எந்த சத்தமும் அசைவும் இல்லை. ஆகாஷ் அவளை கவலையோடு பார்த்தான். ஓடும் ரயில் என்ன செய்வது, அவளுக்கு ஒன்றுமில்லாமல் இருக்க வேண்டுமே என்று வேண்டிக் கொள்வதை தவிர வேறு வழி தெரியவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து அவள் மீண்டும் மெல்ல கண் திறக்க அவன் பரபரப்போடு அவள் அருகில் அமர்ந்தான். சுஜி, இப்போ எப்படி இருக்கு? குளிருது ஆகாஷ். என்ன செய்யுது? ஜுரம் அடிக்குதா? அவன் அவள் நெற்றியை தொட்டு பார்த்தான். லேசாய் சுட்டது. தன் பெட்ஷீட் எடுத்து அவளுக்கு போர்த்து விட்டான். ஒண்ணுமே சாப்பிடலையே சுஜி, ஏதாவது சாப்பிட்றியா என்றான். என்ன இருக்கு? பிரெட். வெறும் பிரெட்டா? பால் கிடைக்குதான்னு பார்க்குறேன். அவன் எழுந்திருக்க அவள் வேண்டாம் என்றபடி அவன் கையை பற்றி உட்காரச் சொன்னாள். திடீர்னு என்னாச்சு சுஜி? புறப்படும் போதே உடம்பு சரியில்லை தான், வராட்டி நீங்கள் வருத்தப்படுவீங்களேன்னு தான் வந்தேன் என்றாள். அவன் இரக்கத்தோடு அவளை பார்த்தான். கனிவோடு அவள் கேசத்தை ஒதுக்கிவிட்டான். சென்ட்ரல் வந்து சேரும் வரை நிமிடத்திற்கு ஒரு முறை எப்படி இருக்கு, ஏதாவது வேணுமா என்று கேட்டுக்கொண்டே வந்தான். அவளுக்கு சோர்வு தெரியாமல் இருக்க சின்ன சின்ன நகைச்சுவை சம்பவங்களை சுவாரஸ்யமாய் சொல்லி கொண்டு வந்தான். சென்ட்ரல் வரும் வரை அவள் தண்ணீர் தவிர வேறு எதுவுமே சாப்பிடவில்லை. பசிக்கலையா உனக்கு? கவலையோடு கேட்டான் ஆகாஷ். பசிக்குது, ஆனா சாப்பிட பயமா இருக்கு. மறுபடியும் வாந்தி மயக்கன்னு வந்துட்டா உங்களுக்கு தானே கஷ்டம் என்றாள். ஒரு வழியாய் சென்ட்ரலில் வண்டி நுழைய அவன் அப்பாடா என்றான். நல்ல காலம், நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோம். எழுந்திரி, ஜூஸ் ஏதாவது வாங்கி தரேன். நடக்க முடியுமா இல்லை தூக்கிட்டு போகணுமா என்றான். அவன் இருவரது லக்கேஜையும் எடுத்து தயாராய் வைத்துவிட்டு எழுந்தான். ரொம்ப thanks. அவள் எழுந்து தன் லக்கேஜை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டாள். அப்படி என்ன பண்ணிட்டேன்னு thanks என்றான். சென்ட்ரல் வரைக்கும் சுவாரஸ்யமா சலசலன்னு பேசிட்டு வந்தீங்கல்ல, அதுக்குத்தான். அவள் கண்ணடித்து சிரித்தபடி அலட்சியமாய் நடக்க அவன் பேந்த பேந்த என்று விழித்தபடி நின்றான். கிலோ கிலோவாய் முகத்தில் அசடு வழிந்தது.
முகத்தை தொடச்சிட்டு கீழே வாங்க சார் என்றால் ஜன்னல் வழியே குரல் கொடுத்தாள் சுஜி. சுதாரித்து கொண்டு அசட்டு சிரிப்போடு அவன் கீழே இறங்கினான். எப்படி நம்ம நடிப்பு, பேச மாட்டேன்னு சவாலெல்லாம் விட்டீங்க? உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன், குறுக்கு வழியில என்னை ஏமாத்திட்டு பெருமை பீத்திக்க வேண்டாம் என்றான். சரி சரி, பீத்திக்கல, நாம மறுபடியும் எப்போ பார்க்கறது என்றாள். எதுக்கு பார்க்கணும்? சரிதான், கோவமாக்கும். அப்படின்னா இனிமே பார்க்கவே மாட்டீங்களா என்னைய என்றாள். வேணாமாகாஸ், சவால் மட்டும் விடாதீங்க, நான் விதவிதமாக உங்களை தோற்கடிப்பேன். வேணா தாயே, நீ கெட்டிக்காரி தான், ஒத்துக்கிறேன் என்றான் ஆகாஷ். அப்படி வாங்க வலிக்கு, மறுபடியும் நம்ம எப்போ சந்திக்கலாம்? உன் ஹாஸ்டல் ஃபோன் நம்பர் கொடு, நான் ஃபோன் பண்ணுறேன், நம்ம நிறைய பேசணும் மனசு விட்டு என்றான் ஆகாஷ். என்ன பேசணும்? நீ என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், என் வீட்டை பற்றி, அப்பா அம்மா தங்கை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நானும் உன்னைய பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் அடுத்த வாரம் ஃபோன் பண்ணுவேன் என்றான் ஆகாஷ். அடுத்த வாரம் எனக்கு ஒரு காம்படிஷன் இருக்குது, டிசைனிங் காம்படிஷன், ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடணும்னு இருக்கேன் என்றாள். வாங்கு, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டா ஒரு நாள் முழுக்க என் காரில் உன்னை ஏற்றிக்கிட்டு பெட்ரோல் காலியாகிற வரைக்கும் சுற்றுகிறேன் என்றான் ஆகாஷ். ஒரே ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டுக்கிட்டு வந்து ஒரு நிமிஷம் ஓட்டிட்டு இறக்கி விட்டுருவீங்க என்றாள். செச்ச, ஃபுல் டேங்க் போட்டுருவேன், நான் ஒன்றும் உன்னை மாதிரி ஏமாற்ற மாட்டேன், ரொம்ப நல்ல பையன் என்றான். இப்போ நினைத்தாலும் சிரிப்பு தான் வந்தது சுஜிதாவுக்கு. ரயில் சிநேகம் இப்படி காதலாய் மாறும் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. நினைவு தெரிந்த நாளிலிருந்து பணத்திலும் படோபத்திலும் வளர்ந்து விட்டதாலோ என்னமோ, எந்த ஆணை பார்த்தாலும் அலட்சியம்தான். அவன் பணக்காரனாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனாய் இருந்தாலும் சரி, துச்சமாய்தான் பார்ப்பாள். சக வயது தோழிகள் எல்லாம் ஷாருக்கானையும் சல்மான் கானையும் நினைத்து உருக, இவள் என்ன பெரிய ஆள்னு இப்படி உருகிறீங்க என்பாள் அலட்சியமாக. ஹீரோக்களின் போட்டோக்களை அரைச்சுவர்களிலும் கதவுகளிலும் ஒட்டி வைத்து கொண்டு பூஜிக்கும் தோழிகளை கேலியாய் பார்த்து சிரிப்பாள். உனக்கு திமிரடி, பெரிய இவன்னு நினைப்பு, ஆம்பளைங்கன்னா என்ன பெரிய கொம்பான அலட்சியம், நாங்களெல்லாம் சராசரி லேடிஸ்மா, எங்களை விற்று நாங்கள் இப்படித்தான் இருப்போம். தோழிகள் தங்கள் பக்கத்து நியாயத்தை சொல்வார்கள். இப்போது எல்லாமே மாறிவிட்டது. அவளையும் ஒரு ஆண் கவர்ந்து விட்டான் என்பது அவளுக்கே வியப்பாக இருந்தது. இதனால் தான் காதலை சக்தி வாய்ந்தது என்கிறார்களா? கதை, சினிமா என்று எல்லாம் காதலை மையமாக வைத்து பின்னப்படுகிறதா? இந்த விஷயம் தெரிந்தால் தோழிகள் என்ன சொல்வார்கள்? You two Sujitha என்று வியப்பார்களா? அவளுக்கு சிரிப்பு வந்தது. ஒரு வழியாக அவள் டிசைன் செய்த உடை ரெடியாயிற்று. தானே அதை அணிந்து கண்ணாடி முன் நின்றவள் வாவ் என்று வியப்போடு மகிழ்ந்தாள். பிரமாதமாக வந்திருப்பதாக தோன்றியது. நிச்சயம் ஆகாஷ் அவளை காரில் ஏற்றி கொண்டு ஊர் சுற்றுவான். சுஜிதா புது உடைகளை கழட்டி பத்திரப்படுத்திவிட்டு நைட்டி அணிந்து கொண்டு படுத்தாள்.
அதற்கடுத்த வாரம் ஆடைகளின் அணிவகுப்பு நடந்தது. பெரிய பெரிய மனிதர்களும் சினிமா நட்சத்திரங்களும் மில் அதிபர்களும் வந்திருந்தனர். சுஜிதா வரும்போது ஹாலில் கைத்தட்டல் ஒலி சீராக கேட்டது. நான்கைந்து வித உடைகளில் மாறி மாறி வந்து போனாள் அவள். அணிவகுப்பு முடிந்து நீதிபதிகள் தங்களுக்குள் கலந்தாலோசித்துக் கொண்டிருக்க தோழிகள் சுஜிதாவிற்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். சந்தோஷத்தில் அவள் முகம் மலர்ந்தது. முடிவுகளை அறிவிக்க ஒருவர் மேடை ஏறினார். அவை நிசப்தமாயிற்று. மிஸ் சுஜிதா அவர் பெயர் சொல்லி அழைக்க கரகோஷம் எழும்பியது. மூன்றாவது பரிசு. சுஜிதாவின் முகம் சுருங்கியது. அத்தனை சந்தோஷமும் வடிந்து அவமானத்தில் முகம் சிவந்தது. பரவாயில்ல விடு சுஜி, மூணாவது கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, தோழி ஒருத்தி சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தாள். பரிசை வாங்கி கொண்டு யாரிடமும் ஒரு வார்த்தையும் பேசாமல் வேகமாக வெளியில் வந்து ஒரு ஆட்டோ பிடித்து ஹாஸ்டலுக்கு வந்தாள் சுஜிதா. தான் டிசைன் செய்து அன்று அணிந்த அத்தனை உடைகளையும் டார் டாராக கிழித்து நாலா பக்கமும் எறிந்தாள். பரிசு பொருளை சுவற்றில் விட்டெறிந்து உடைத்தாள். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் கொடுங்கள்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.